தயவு. சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி. நாளந்தாதி இயற்றியருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. பிப்ரவரி 14. மயக்கறிவாலே மருவினம் பன்னெறி. மயக்கறிவாலே மருவினம் பன்னெறி. பலவாகிய மார்க்கங்களையும் நம்பி அவைகளில் சென்று கொண்டிருந்தது நம் அறியாமையே. மயக்க நிலையில் இருக்கும்போது அன்பும் அறிவும் விளங்கினது இல்லை. அவ்விளக்கம் இல்லாத போது உண்மையான வழிதுறை தெரிகின்றதும் இல்லை. ஆகையால் அல்வழியில் சென்று அல்லலுற்றோம் இதுகாறும். பிப்ரவரி 15. மருவின மதம் சேர் வன் சமயங்களை. மருவின மதம் சேர் வன் சமயங்களை. நாம் இதுவரை தழுவிக்கொண்டு வந்த மதங்களெல்லாம் ஆன்ம இயற்கையாகிய அருளிலிருந்து வெளிப்பட்டன அல்ல. மாயாக்காரிய மனத்தின் கண்ணின்றே அகங்கார சகிதமாய் வந்த மதங்கள் வன் சமயத்தையே, அதாவது கடின சித்த சமயத்தையே வழங்கி ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையை மறைத்தன. பிப்ரவரி 16. சமயங்களிலே சைவம் பெரிதோ, சமயங்களிலே சைவம் பெரிதோ. அப்படி உருவாக்கப்பட்ட சமயங்களில் உயர்ந்தது சிவமதமாகிய சைவம் என்பர். ஆனால் அதுவும் மனாதீத சுத்த அருள் உணர்வில் கண்டாலன்றி சிறந்தது என கொள்ளலாகா. மாயாக்காரிய கற்பனா சமயமத சைவம் கீழ்ப்பட்டதே ஆகும். தயவு.